கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் காலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபத்திற்காக இணைந்திருக்கக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கக்கூடியவனாக இருக்கிறேன். கர்த்தர் கொடுத்த இந்த நாளுக்காக, கர்த்தர் பாராட்டின கிருபைகளுக்காக கர்த்தரை நாம் அதிகமாக துதிக்கலாம். விசேஷமாக இந்த நாளை காணும்படியாக தேவன் நமக்கு கிருபை பாராட்டிருக்கிறாரு. அதனால நம்ம நன்றி உள்ள இருதயத்தோடு தேவ சமூகத்திலே நம்ம என்ன செய்யலாம், காணப்படலாம். இந்த நாள் ஜெப கூடுகைய அந்த நன்றி அறிதல் உள்ளத்தோடு கூட நம்ம ஜெபித்து நம்ம என்ன செய்யலாம், கர்த்தருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து நம்ம துவங்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே கர்த்தாவே, இந்த நாள் தகப்பனே நீர் எங்களுக்கு கொடுத்த நாளாக இருக்கிறது. ஆமாம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக இந்த நாள் ஜெப கூடுகை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. துவக்கம் முதல் தகப்பனே முடிவு வரைக்குமாக என் தேவனுடைய பிரசன்னமும் ஆவியானுடைய ஆளுகையும் நிறைவாய் காணப்பட நீங்க இரக்கம் பாராட்டுங்க. பாடக்கூடிய பாடல், தேவ செய்தி தகப்பனே கர்த்தாவே, வேத தியான நேரம், ஜெப நேரம் எல்லாவற்றிலும் பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை காணப்படும்படியாக கர்த்தாவே நீர் எங்களை தகப்பனை பயன்படுத்துங்க, வழி நடத்துங்க. தொடர்ந்து நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இணையக்கூடியவர்கள் வேகமாக இணைய நீங்க தயவு பாராட்டுங்க. யாருக்கும் எந்த ஒரு தடைகளோ அல்லது நெட்வொர்க் பிரச்சனையோ வராதபடி நீ கிருபையாக பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. எங்களை தாழ்த்துக்கிறோம், உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆண்டவரே, இந்த நாள் காலை வேளையில நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா நன்மைகளை நினைத்து உம்மை துதித்து உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி உள்ள இருதயத்தோடு எல்லா விதமான துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இப்பொழுது கூட சென்னையிலிருந்து நம்ம
பிரதர் பாட்டு பாடட்டுமா பிரதர்? ரெண்டு ஸ்டான்ஸா மட்டும் பிரதர். வசந்தகுமார் பாடவா?
ஒரு நிமிஷம், இப்பதான் கல்பனா சிஸ்டர் ஆரம்பத்துல பாடுனாங்க. சரி, அவங்க பாடி முடிச்சிடும், நீங்களும் ஒரு ரெண்டு ஸ்டான்ஸா பாடுங்க.
Okay okay, thank you thank you brother.
Kalpana sister பாடி முடிச்சிடும், நீங்களும் ஒரு பாடல் பாடுங்க. நமக்கு நேரம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay.
முதலாவது ஒரு பாடலை அருமையான சகோதரி கல்பனா ஸ்டீபன் அவங்க பாடுவாங்க.
Praise Lord. Voice கேக்குதுங்களா பிரதர்?
கேக்கு சிஸ்டர், கேக்கு.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். தேவ ஜனமே பாவத்தில் விழுந்தே, தேவ கிருபை பலன் இழந்ததே, தேடி மீட்டிடுமே என் இயேசுவே. தேவ ஜனமே பாவத்தில் விழுந்தே, தேவ கிருபை பலன் இழந்ததே, தேடி மீட்டிடுமே. ஆதி அன்பெல்லாம் வாழ்வில் குறைந்தே, மங்கும் திரிகள் எல்லாம் அணையுதே, மனதுருகிடுமே ஆதி அன்பெல்லாம் வாழ்வில் குறைந்தே ஆடம்பரம் நிறைந்தே பின்மாறினர். மங்கும் திரிகளெல்லாம் அணையுதே மனதுருகிடுமே. தேவ ஜனமே பாவத்தில் விழுந்தே தேவ கிருபை பலன் இழந்ததே தேடி மீட்டிடுமே என் இயேசுவே. தியாகம் எளிமை தாழ்மை மறந்தே சிநேகம் உலகினிலே செலுத்தினர். தியாகம் எளிமை தாழ்மை மறந்தே சிநேகம் உலகினிலே. ஆதி பிரதிஷ்டைகளும் உடைந்ததே ஜோதி மங்கிடுதே. ஆதி பிரதிஷ்டைகளும் உடைந்ததே ஜோதி மங்கிடுதே. தேவ ஜனமே பாவத்தில் விழுந்தே தேவ கிருபை பலன் இழந்ததே தேடி மீட்டிடுமே என் இயேசுவே. கள்ளம் கபட வேலையாட்கள் கால்கள் அலைந்திடுதே கெடுத்திட நித்திய சுவிசேஷ நன்மைக்குத்தான் நிதமும் தூஷணமே. கள்ளம் கபட வேலையாட்கள் கால்கள் அலைந்திடுதே கெடுத்திட நித்திய சுவிசேஷ நன்மைக்குத்தான் நிதமும் தூஷணமே. தேவ ஜனமே பாவத்தில் விழுந்தே தேவ கிருபை பலன் இழந்ததே தேடி மீட்டிடுமே என் இயேசுவே. அந்தி கிறிஸ்து அற்புதங்களால் மந்தையை கலக்கி, அந்தி கிறிஸ்து அற்புதங்களால் மந்தையை கலக்கி வஞ்சிக்கவே தேவன் தெரிந்தெடுத்த பேதைகளும் தவறி செல்கின்றன. தேவன் தெரிந்தெடுத்த பேதைகளும் தவறி செல்கின்றன. தேவ ஜனமே பாவத்தில் விழுந்தே தேவ கிருபை பலன் இழந்ததே தேடி மீட்டிடுமே என் இயேசுவே.
வல்லமை மிகும் இயேசு நாமம் கொல்லும் சாத்தானையும், வல்லமை மிகும் இயேசு நாமம் கொல்லும் சாத்தானையும் பலமுடன் கர்த்தர் கடிந்து கொள்வீர், பிசாசை காலின் கீழ் மிதிப்பீர். கர்த்தர் கடிந்து கொள்வீர், பிசாசை காலின் கீழ் மிதிப்பீர். தேவ ஜனமே பாவத்தில் வீழ்ந்தே, தேவ கிருபை பலன் இழந்ததே, தேடி மீட்டிடுமே என் இயேசுவே. நல்விசுவாசம் காணப்படுமோ நேசர் வருகையிலே, நல்விசுவாசம் காணப்படுமோ நேசர் வருகையிலே, எப்படியும் உந்தன் மணவாட்டி சபைதனை உயிர்ப்பித்தே அழைப்பீர். உந்தன் மணவாட்டி சபைதனை உயிர்ப்பித்தே அழைப்பீர். தேவ ஜனமே பாவத்தில் வீழ்ந்தே, தேவ கிருபை பலன் இழந்ததே, தேடி மீட்டிடுமே என் இயேசுவே. தேவ ஜனமே பாவத்தில் விழுந்தே, தேவ கிருபை பலன் இழந்ததே, தேடி மீட்டிடுமே என் இயேசுவே. ஆமீன். Thank you.
Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நானும் பாடுகிறேன் என்று சொன்ன உடனே வசந்தகுமார் பாட சொல்லிட்டாங்க. உண்மைக்கே எனக்கு பாட்டெல்லாம் வராது. ஆன்ட்டி வந்து கையை கையை இப்படி தட்டிடுவாப்புல, பாடாதீங்க பாடாதீங்க என் ராகத்தையும் மாத்திருவேன்னு. நான் அன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுத்தேன், ஆண்டவரே மற்ற தாளந்துகளை கொடுத்துருக்கீங்க, கொஞ்சம் பாடணுமே அப்படின்னு சொல்லி படுக்கும் போது உள்ள அங்கங்க போகும்போதெல்லாம் பாடி பார்த்தேன். ஆனா ஆண்டவர் இப்ப கர்த்தருடைய கிருபையினால ஜேக்கப் சரஸ்வதி பேரை போடுறதுல பாடல்னு போட்டு என்னைய போடுறாரு. அப்ப ஏதோ கொஞ்சம் மாறுதல் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு வேணுமே ஆண்டவரே, நான் மட்டும் என்ன இப்படி குரல் எனக்கு கனமான குரலா இருக்கு அப்படின்னு. ஆனாலும் நான் பாடுறேன். நம்ம இணைப்புல அநேக சகோதரிகள் இருக்கிறாங்க, அவங்கள மாதிரி பாடாட்டி நான் கர்த்தருடைய நாம மகிமைக்காக பாடுறேன். நீ நம்ம பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன், என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். சொன்னதை செய்து முடிப்பீர். நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். சொன்னதை செய்து முடிப்பீர். நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு தொடங்கினதெல்லாம் நீர் என் கையை கொண்டு தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். Praise the Lord. Amen.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மிக அருமையான பாடல்களை நம்ம காலை வேளையிலே கேட்கக்கூடியவர்களாக இருந்தோம். மிக அருமையாக உதயகுமார் அங்கிள் நீர் நம்ப பண்ண வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் எப்படியாக நிறைவேற்றினார் என்று சொல்லி, நிறைவேற்றுகிறார் என்று சொல்லி மிக அருமையாக பாடினாங்க. அங்கிளுடைய குரல்லாம் பாடலாம், அதெல்லாம் ஒன்றும் தவறே இல்லை. மிக அருமையாக பாடினாங்க. விசேஷமாக இந்த இந்த வயதான காலத்திலும் இப்படியாக அது கர்த்தருக்கு மகிமையானது. அதுதான் ரொம்ப விசேஷமானது. கர்த்தர் நம்முடைய குரல் எப்படியாக இருந்தாலும் ஆண்டவர் அதை கேட்கக்கூடியவராக இருக்கிறாரு. மிக அருமையா
பிரதர் வாய்ஸ் பிரேக் ஆகுது.
வீடியோ ஆஃப் பண்ணிருங்க.
பாடினாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாம வீடியோ ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆகையினால மிக அருமையாக பாடினாங்க அருமையான கல்பனா ஸ்டீபன் அவர்களும். தலைப்பு கேட்ட நிலைமையிலே தேவ ஜனமே பாவத்தில் விழுந்ததே, தேவ கிருபை பலன் இழந்ததே, தேடி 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 மீட்டிடுமே என் இயேசுவே என்று சொல்லி மிக அருமையான ஒரு தலைப்புக்கேற்ற ஒரு பாடலை அவங்க பாடினாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த தலைப்பு என்று சொன்ன உடனே அவங்க கரெக்டா ஒரு பாடலை எடுத்து வச்சிருக்கிறாங்க. நான் கூட அவங்ககிட்ட நேற்று பேசக்கூட இல்லை. அந்த தலைப்பை அவங்க பார்த்த உடனே அந்த தலைப்புக்கேற்ற ஒரு பாடலை வேகமாக அவங்க பாடினாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இப்ப என்னுடைய வாய்ஸ் கேக்குதா? வீடியோ ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நெட்வொர்க் மாத்தணுமா?
நல்லா கேக்குது.
கேக்குதா வாய்ஸ்? Okay, thank you. இந்த நாட்களிலே இந்த வாரத்திலே நம்ம <clears throat> பார்க்கக்கூடிய தலைப்பு தேவனுடைய ஜனங்கள். என்ன பிரதர், நம்ம எல்லாருமே தேவனுடைய ஜனங்கள் தானே, அதை தனியா நம்ம தியானிக்கணுமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனா வேதத்துல அநேக நிலைமையிலே தேவனுடைய ஜனங்கள் என்கிறதா நிலைமையில நம்ம பார்க்க முடியும். கர்த்தருடைய ஜனங்கள் என்கிறதா நிலைமையில நம்ம பார்க்க முடியும். ஆண்டவர் தன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்களை என் ஜனங்கள், என் ஜனங்கள், என் ஜனங்கள் என்று சொல்லி அநேக இடங்களிலே அவர் உரிமையோடு கூட சொல்லுகிறதை நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஆகையினாலே ஆண்டவர் அப்படியாக பிரித்தெடுக்கப்பட்ட புதிய ஏற்பாட்டுல வரும் பொழுது கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பிரித்தெடுக்கப்பட்ட நிலைமையில உள்ள அந்த விசுவாச மக்களை ஆண்டவர் என்ன செய்கிறார், உரிமையோடு கூட என்னுடைய பிள்ளைகள் என்றும் என்னுடைய ஜனங்கள் என்றும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, அவர் சொல்லக்கூடியவராக இருக்கிறார். ஆகையினாலே ஆண்டவர் யாரையெல்லாம் தன்னுடைய ஜனங்களாக அவர் சொல்லுகிறார் என்று சொல்லி நம்ம என்ன செய்ய போகிறோம், தியானிக்க போகிறோம். தன்னுடைய ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இந்த நாட்களிலே அவர்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. இப்ப இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அவர்களை ஆண்டவர் என்னுடைய ஜனம் என்று சொல்லி ஆண்டவர் அநேக இடங்களிலே என் ஜனங்கள் என்று சொல்லி உரிமையோடு கூட நம்ம என்ன செய்கிறோம், வேதாகமத்துல நம்ம அநேக இடங்கள்ல பார்க்க முடியும். நான் வேத பகுதியெல்லாம் சொல்லலை, ஏன்னா வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பாக கர்த்தருடைய பிள்ளைங்க அந்தந்த வசனங்களை கண்டிப்பாக எடுத்து பேசுவாங்க அப்படிங்கிறத நிலைமையில நான் சொல்லுகிறேன். நீங்க யாத்திராகமத்துக்கு வந்தீங்கன்னாக்கா அந்த பார்வோன் ராஜா கிட்ட மோசே பேசக்கூடியவராக இருக்கிறார். அப்ப மோசே கிட்ட ஆண்டவர் பேசும் பொழுது அந்த ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்கிறார், என் ஜனங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். என் ஜனங்களுடைய கூக்குரலை கர்த்தர் அங்கு என்ன செய்கிறார், கேட்டார் என்று சொல்லி நம்ம என்ன செய்ய முடியும், ஜனங்களுடைய கூக்குரலை கர்த்தர் கேட்டார் என்று சொல்லி நம்ம என்ன செய்ய முடியும், படிக்க முடியும். அப்படியாக அநேக இடங்களிலே நீங்க ராஜாக்களுடைய புஸ்தகங்களுக்கு வரலாம், தீர்க்கதரிசிகளுடைய புஸ்தகங்களுக்கு வரலாம். அப்போ அந்த ஜனங்களுடைய அந்த காரியங்களை ஆண்டவர் எப்படியாக சொல்லுகிறார்.
முதலாவது ஆண்டவர் அந்த ஜனங்க தனக்கென்று ஒரு ஜனத்தை ஆண்டவர் என்ன செய்கிறாரு, அவர் தெரிந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். சரி, இரண்டாவதாக அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஜனங்கள் அவர் தன்னுடைய சொந்த ஜனங்களாக அவர் நினைக்கக்கூடியவராக இருக்கிறார். அந்த ஜனங்கள் எப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்பக்கூடியவராக இருக்கிறார். இதெல்லாம் வரக்கூடிய நாட்கள் நம்ம என்ன செய்ய போகிறோம், சிந்திக்க போகிறோம். அந்த ஜனங்களுடைய சந்தோஷத்தை ஆண்டவர் எப்படியெல்லாம் அவர் விசேஷமாக அவர் கவனிக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி நம்ம என்ன செய்ய போகிறோம், சிந்திக்க போகிறோம். இன்னைக்கு அந்த ஜனங்களிடத்துல ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி வரும் நாட்கள்ல கர்த்தருடைய பிள்ளைகள் மூலமாக நம்ம என்ன செய்ய போகிறோம், சிந்திக்க போகிறோம். அப்புறம் என் ஜனங்கள் என்று சொல்லி ஆண்டவர் எப்பொழுதெல்லாம் அவர் உரிமையோடு கூட சொல்லுகிறார் என்று சொல்லி நம்ம என்ன செய்ய போகிறோம், சிந்திக்க இருக்கின்றோம். பாருங்க, ஒரே ஒரு வசனத்தை நான் நினைவுபடுத்துகிறேன். நான் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாக இருப்பேன், நீங்கள் என் ஜனமாக இருப்பீர்கள். நம்ம லேவியராகமத்தில் என்ன செய்கிறோம், படிக்கிறோம். இதே வசனத்தை சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலையும் நம்ம என்ன செய்ய முடியும், படிக்க முடியும். ஆண்டவர் என்ன சொல்கிறார், நான் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாக இருப்பேன், நீங்கள் என் ஜனமாக இருப்பீர்கள். இன்னைக்கு நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாக தேவ ஜனமாக நம்ம இருக்கிறோமா? ஆண்டவர் உரிமையோடு கூட அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை சொல்லுகிறாரு, நீங்கள் என் ஜனமாக இருப்பீர்கள் என்று சொல்லி. ஆனா இன்றைக்கு அதே இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாக தேவ ஜனமாக இருக்கிறார்களா என்பதை நாம அந்த இடத்துல நம்ம பார்ப்போம் என்று சொன்னால் அதிகமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். அதே நாட்கள்ல அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வந்த அந்த பாதைகள்ல எவ்வளவு நாட்கள் அவங்க தேவ பிள்ளைகளாக தேவனுடைய ஜனமாக அவங்க இருந்தாங்க, எத்தனை முறை அவங்க இடறி போனாங்க, இதெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், சிந்திக்கலாம். அப்போ தேவனுடைய ஜனங்கள் என்று சொன்னா அவங்களுடைய வாழ்க்கை அது எப்படிப்பட்டதாக இருக்கணும், எப்படிப்பட்டதாக இருக்கக்கூடாது. அன்றைக்கு ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படியெல்லாம் அவங்க வாழ்ந்தாங்க, எதற்கெல்லாம் அவங்க உதாரணமாக இருந்தாங்க என்று சொல்லி நம்ம என்ன செய்ய முடியும், படிக்க முடியும். புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்பொழுது இன்னைக்கு கர்த்தருடைய ஜனம்னா இப்படிதான் இருக்கணும் என்று சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், நிருபங்களையும் நடவடிக்கைகளையும் நம்ம என்ன செய்கிறோம், படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு வரைவு திட்டங்களை ஆண்டவர் நமக்கு என்ன செய்திருக்கிறாரு, எழுதி கொடுத்திருக்கிறாரு. நம்ம எதையுமே தெரியாது என்று சொல்லி என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. இங்க எங்க போனாலும் ஒரு நிறுவனத்துக்கு போனா அங்க வேலை செய்யக்கூடியவங்க இப்படிதான் இருக்கணும், இந்த டயத்துக்கு உள்ள வரணும், இந்த டயத்துக்கு வெளில போகணும், இதை பேசணும், இதை பேசக்கூடாது, இந்த வேலையை செய்யணும், இந்த வேலையை செய்யக்கூடாது, இவங்க இந்தந்த மாதிரி இருக்கணும், இவ்வளவு சேஃப்டியா இருக்கணும், பல காரியங்களை என்ன செய்வாங்க, கட்டுப்பாடுகளை சொல்லுவாங்க. நீ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நமக்கு சுயாதீனத்தை கொடுத்திருந்தாலும் வேதத்துல அநேக பிரமாணங்களை ஆண்டவர் என்ன செய்கிறாரு, நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில ஆண்டவரை கூடிய சாயலை நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய ஜனமாக நாம் மாறும்படியாக அநேக காரியங்களை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறாரு. இவைகளெல்லாம் நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது, அவசியமாக இருக்கிறது.
அதனால இன்னைக்கு தேவ ஜனம் என்று சொல்லி என்னையும் உங்களையும் என்ன செய்கிறோம், நாம் நம்ம அழைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, ஆண்டவர் நம்மை அழைக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலையில தேவ ஜனம் என்கிறதான நிலைமையிலே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நானும் நீங்களும் இன்னைக்கு எப்படியெல்லாம் நம்ம இருக்கிறோம், ஆண்டவர் எதிர்பார்க்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு என்னுடைய உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா என்பதை வரும் நாட்கள்ல நம்ம என்ன செய்ய போகிறோம், சிந்திக்க போகிறோம். இன்னைக்கு விசேஷமாக இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கைய இந்த ஆரம்ப நாட்களில, இந்த வருஷத்தினுடைய இந்த ஆரம்பத்துல நாம் சீர்தூக்கி பார்த்து நம்ம முன்னேறி கடந்து போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம பாசிட்டிவான காரியங்கள் என்னவாக இருக்கிறது, நெகட்டிவான காரியங்கள் இதுல என்ன இருக்கிறது, என்னென்ன காரியங்கள்லாம் நம்ம மாற்றிக்கொள்ளணும், அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படியெல்லாம் அவங்க வாழ்ந்தாங்க, எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதற்கும் அவங்க உதாரணமாக இருந்தாங்க. அவர்கள் தான் ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. அவர்கள் தான் ஆண்டவர் மூலமாக அநேக ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் பெற்றுக்கொண்டவங்க. அவங்க எப்படியெல்லாம் இருந்தாங்க என்பதை நம்ம விதத்துல அநேக இடங்கள்ல நம்ம படிக்கிறோம், அநேக இடங்கள்ல நம்ம படிக்கிறோம். ஆண்டவர் சில நேரங்களிலே சில இடங்களிலே அந்த பழைய ஏற்பாட்டிலும் புறஜாதிகளை ஆண்டவர் என்ன செய்கிறாரு, ஆண்டவர் மென்மையான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி தன்னுடைய ஜனமாக அங்கு ஆண்டவர் மாற்றுகிறதை நம்ம என்ன செய்ய முடியும், பழைய ஏற்பாட்டை நம்ம நானும் நீங்களும் பார்க்க முடியும். இன்றைக்கு புதிய ஏற்பாட்டுக்குள்ளாக வரும்பொழுது நானும் நீங்களும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் என்று சொல்லி தேவனுடைய ஜனமாக நானும் நீங்களும் அழைக்கப்படக்கூடியவர்களாக, தேவனுடைய பிள்ளைகளாக நானும் நீங்களும் அழைக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனா அப்படிப்பட்டதான நிலைமையில இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு தேவனால ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறதா, தேவனால தெரிந்து கொள்ளப்படக்கூடிய நிலைமையில இருக்கிறதா, தேவன் விரும்பக்கூடிய ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை என்னிடத்திலும் உங்களிடத்திலும் இருக்கிறதா, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில உள்ள காரியங்கள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்யலாம், வரும் நாட்கள்ல நம்ம சிந்திக்கலாம். ஆகையினால இந்த தலைப்பு ரொம்ப ஒரு முக்கியமானதாக ஆவியானவர் எனக்கு உணர்த்தினபடினாலே இந்த தலைப்புக்குள்ளாக நான் என்ன செய்கிறேன், தியானிக்க வேண்டும் என்று சொல்லி நான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன். ஆகையினால விசேஷமாக நம்ம என்ன செய்யலாம், வரும் நாட்களில நான் சுருக்கமாக இதை இந்த நேரத்தை நான் இதோடு கூட முடித்து நம்ம ஜெப நேரத்துக்குள்ளாக நம்ம கடந்து போகிறோம். யாரு செய்தி எடுத்தாலும் தயவு செய்து கர்த்தருடைய தியானத்தை கொடுக்கக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைங்க 6:25க்குள்ள நம்ம முடித்து நம்ம 6:30க்கு அந்த காரியத்தை நம்ம நிறைவு செய்யும் பொழுது அடுத்து வரக்கூடிய 30 நிமிடங்கள் நம்ம உண்மையோடு பாரத்தோடு வாஞ்சியோடு கூட ஜெபிக்க அந்த நேரம் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். ஆகையினால அதை நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஒருவேளை ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் முன்ன பின்ன ஆனா அந்த பாடலுக்குரிய நேரமாக இருந்தாலும் தியானத்துக்குரிய நேரமாக இருந்தாலும் அதுல நம்ம அதை என்ன செய்யணும், அந்த நேரத்தை நம்ம வந்து கரெக்ட் செய்துக்கணும். எப்படியாக இருந்தாலும் ஒரு 30 நிமிடம் நம்ம தேவ சமூகத்துல நம்ம என்ன செய்யலாம், ஜெபிப்பதற்கு நம்ம ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கலாம். தேவ சமூகத்துல தேவனுடைய ஜனமாக நம்ம இணைந்திருக்கிறோம். தேவனுடைய ஜனமாக நானும் நீங்கள் இணைந்திருக்கிறோம். இன்னைக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நம்ம எதை விட்டுட்டு போக போகிறோம், அவங்களுடைய அந்த அடுத்த தலைமுறை வாழ்க்கை எப்படியாக இருக்க போகிறது, கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானா இன்னும் அடுத்து வரக்கூடிய அந்த ஜெனரேஷன்லாம் இன்னைக்கு எப்படி இருக்க போகுது என்பது மிகுந்த ஒரு பாரம் நிறைந்த ஒன்று, பாரம் நிறைந்த ஒன்று. ஆகையினால இன்னைக்கு அப்படிப்பட்டதான காலத்துல நானும் நீங்களும் இருக்கிறோம். ஆகையினால விசேஷமாக இந்த நேரத்துல தேவ சமூகத்துல இணைந்திருக்கக்கூடிய நானும் நீங்களும் வரும் நாட்கள்ல தேவனுடைய ஜனங்கள் என்கிறதான நிலைமையில நாளை தினத்துல கர்த்தருடைய வார்த்தையை அருமையான மூத்த சகோதரர் ஆஸ்தூர் சுமித் அவங்க நமக்கு கொடுப்பாங்க. புதன்கிழமை அருமையான சகோதரி எப்சிபா அவங்க நமக்கு கொடுப்பாங்க. வியாழக்கிழமை சகோதரர் முத்துக்குமார் அவங்க நமக்கு கொடுக்க இருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை இந்த தலைப்புல அருமையான சகோதரர் மூத்த சகோதரர் உதயகுமார் அங்கிள் அந்த தியானத்தை எடுப்பாங்க. சனிக்கிழமை விசேஷமாக ஒரு இருக்கிறது. இந்த ஜெபத்துக்கு பிற்பாடாக அதை நான் சொல்லக்கூடியவனாக இருக்கிறேன். விசேஷமாக இந்த நாட்களில் வரும் இந்த வேத பகுதிக்காக, இந்த தலைப்புக்காக தேவ சமூகத்தில் இணைந்திருக்கக்கூடிய ஊழியர்களில் யாராவது ஒருவர் நம்ம ஜெபித்து நம்ம ஜெப நேரத்துக்குள்ளாக நம்ம கடந்து போகலாம். யாராவது ஒரு ஊழியர்கள், சகோதரர்கள் யாராவது ஜெபிக்கலாம்.
ஜீவனுள்ள ஆண்டவரே, உம்மை.
நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம்.
ஆண்டவரே, இரக்கம் மிகுந்த.
இந்த நாளிலும் கூட தேவ ஜனம் என்ற தலைப்பின் கீழாக முன்னோட்டமாக அருமையான சகோதரனின் வழியாக காரியங்களை சிந்திக்க கர்த்தர் உதவி செய்தீங்க. நாங்கள் உம்முடைய ஜனங்களா எங்களை நீர் மாற்றுவதற்கு நீர் எடுத்துக்கொண்ட கோலம்தான் அந்த சிலுவையின் கோலமாய் காணப்பட்டது. உம்முடைய இன்னுயிரை ஈந்தளித்து உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய ஜனங்களாக நீர் மாற்றினீர். உம்முடைய சொந்த ஜனங்கள் உம்மை புறக்கணித்து வேண்டாம் என்று ஒதுக்கின பொழுது அந்நியர்களும் தேவனுடைய சமூகத்துக்கு தூரமானவர்களுமாய் இருந்த என்னையும் எங்களையும் உம்முடைய ஜனங்களாய் நீர் மாற்றினீரே. உம்முடைய பலி மரணத்தினால அந்த அன்பை காலையிலே தியானிக்கிறோம். தொடர்ந்துள்ள இந்த வாரங்களிலே இப்படிப்பட்ட தலைப்பின் கீழாக தியானிக்கவிருக்கிற எங்களுக்கு கர்த்தர் அதற்கென்ற வார்த்தைகளை இப்பொழுதிருந்தே எங்களுக்கு நீங்க தாருங்க ராஜா. எங்களால ஒன்றுமே இல்லை, நாங்கள் சாதாரண மனிதர்கள். ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் என்னையும் எங்களுடைய அருமையான சகோதரர்களையும் சகோதரிகளையும் பயன்படுத்துங்க. தொடர்ந்துள்ள ஜெப வேலையை கர்த்தர் ஆசீர்வதித்தாருங்க. ஜெபிக்கிற என்னுடைய எங்களுடைய குற்றங்கள், குறைவுகள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. பரிசுத்தமான நிலைமையில ஜெபிக்கத்தக்கதான இருதயத்தை தாருங்க. ஜெப வேலையை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்தாருங்க. அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய கிறிஸ்து இயேசுவின் இனிய நல் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை உம்முடைய சமூகத்திலே ஏறெடுத்து படைக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல.